Hi all, இன்றைக்கி எங்கள் அம்மா எனக்கு ஷேர் பண்ண புளியோதரை மிக்ஸ் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மசாலா பவுடர் அரைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நான் இருபது வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவும் குறைச்சும் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மூணு டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் எண்ணெய்க்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், செக்கில் ஆட்டு நல்லெண்ணெய். இப்போ ரெண்டு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக வெல்லம், தேவையான அளவு கல்லுப்பு, கடுகு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். மீதம் அந்த கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ நிலக்கடலையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ எடு எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தூள், கரைச்சி வச்சுருந்த புளியையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தேவையான மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சைட் பை சைட் கடாயில் பொடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சீரகம், தனியா, வெந்தயம், மிளகு சேர்த்துருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பருப்பெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளை எள்ளையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் நல்லா கொதித்த புளி தண்ணியில் அரைச்ச பொடி, எடுத்து வச்ச வெல்லத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான புளியோதரை மிக்ஸ் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டூ மந்த்ஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.